ஓம். இந்த பிராமணத்தில் மூர்த்தா அமூர்த்த பிராமணத்தில் ஆறாவது மந்திரம். இந்த மந்திரத்தில் நாம் முக்கியமான விஷயங்களை பார்த்து முடித்தோம். பிரம்மத்திற்கு ஒரு ரூபம் இருக்கிறது. அந்த ரூபம் மூர்த்தம் அமூர்த்தம் என்று இரண்டாக இருக்கிறது. மூர்த்த அமூர்த்தமாக எது இருக்கிறது? பிரம்மம் ஒன்று என்று சொல்கிறோம், அத்வைதம், அதுக்கு இரண்டற்றது என்று சொல்லும்போது இந்த ரூபம் என்பது எப்படி? பிரம்மம் அரூபம் அல்லவா? எனவே இந்த மந்திரத்தில் புருஷஸ்ய ரூபம் என்ற சொல் ஆரம்பிக்கிறது. அந்த மந்திரத்தை இங்கே கீழே கொடுத்திருக்கிறோம். தஸ்ய ஹ ஏதஸ்ய புருஷஸ்ய ரூபம் யதா மகாரஜனம் வாசோ யதா பாண்டுவாவிகம் என்று அது சென்றது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, புருஷஸ்ய ரூபம்ங்கிற வார்த்தை வருகிறது. இதை சங்கரர் பிரம்மத்தினுடைய ரூபம்னு சொல்கிறாரு. அந்த ரூபமாக இருப்பது தான் மூர்த்தா மூர்த்தம். சரி, அந்த மூர்த்தா மூர்த்தத்தை எதுங்கிறத வாசனைங்கிற இந்த மந்திரமே சொல்லுது. அந்த வாசனைகள் பல நிறங்களிலே இருக்கிறது. மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது, வெண் நீல வெண்மையில் இருக்கிறது, அப்புறம் இந்திர கோபம் சொல்லக்கூடிய சிவப்பாக இருக்கிறது, அதன் பிறகு புலி நகங்கள் போல தீச்சுவாலை போல் இருக்கிறது என்றெல்லாம் அது விளக்கம் தந்தது. அப்புறம் தாமரை இதழ் மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்த குணங்கள், வாசனையில் இருக்கின்ற தன்மைகள், ஒவ்வொரு ஜீவனுடைய மனசில் இருக்கக்கூடிய தன்மைகள் தான் வாசனைகளாக பதிந்திருக்கிறது. இது ஒரு ஒரு விளக்கம். இதெல்லாம் அத்தியாரோபம், இதுக்கு அதிகமாக நாம் முக்கியத்துவம் தர வேண்டாம். அந்த வாசனைகளின் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்படுகிறது. அந்த வாசனைகள் தான் ஜீவனுடைய வாழ்க்கையும் நிர்ணயிக்கிறது, பிரபஞ்சத்தின் அமைப்பையும் நிர்ணயிக்கிறது. எனவே அந்த வாசனைகளை நாம் மாயா என்றும் பிரகிருதி என்றும் நாடி பிராணன் என்றும் பல வகையில் நாம் விளக்கம் கொடுத்திருக்கிறோம். இது இவ்வாறு இருக்க, புருஷச ரூபம் என்று சொல்லுவதை நீங்கள் எப்படி பிரம்மத்தினுடைய ரூபம் என்று எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று சிலருடைய கேள்விகள் எழுகின்றன. அவருடைய கருத்துப்படி புருஷஸ்ய என்றால் புருஷன் என்பது யார்? புருஷன் என்பால் பூராவும் நிரம்பியிருப்பவன் அர்த்தம். உடம்பு பூராவுமோ அல்லது பிரபஞ்சம் பூராவும் நிரம்பியிருந்தால் அதுக்கு புருஷன்னு பேர். பகவானே இந்த பிரம்மத்துக்கு உத்தம புருஷன்னு பேர் வச்சிருக்கிறார். மீதி இருக்கிறதுல சரபுருஷன் அட்சர புருஷன்னு சொல்கிறார். மூர்த்தம் அமூர்த்தத்தை அவர் சரபுருஷன் அட்சர புருஷன்னு சொல்வார். பிரம்மத்தை உத்தம புருஷன்னு அவர் சொல்வார் பகவத்கீதையில். இந்த இடத்துல இது புருஷஸ்ய என்று புருஷன் என்று பிரம்மத்தை குறிக்கிறது. நீங்கள் எப்படி புருஷனுங்கிறது பிரம்மங்கிறீங்க அப்படின்னு ஒரு சனிக விஞ்ஞானிவாதி, இவன் ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவன், அவன் சொல்கிறான். அவனுடைய கருத்துப்படி உலகம் என்பதே கிடையாது, எல்லாமே புத்தியினுடைய கற்பனை. இங்கே வாழ்கின்ற மனிதர்கள் எல்லாம் புத்தியில் தான் ஒரு மனிதன் என்றும் கற்பனை செய்து கொள்கிறார்கள், உலகம் இருக்கிறது என்றும் கற்பனை செய்து கொள்கிறார்கள். எல்லாமே புத்தியினுடைய கல்பிதம், புத்தியில் இருக்க வாசனைகள். அந்த புத்தி தான் பிரபஞ்சமாகவும் உடலாகவும் இரண்டுமாக பிரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது அவருடைய கருத்து. எனவே அவங்க சொல்கிறாங்க, இந்த புருஷன் என்பது நீங்கள் சொல்கிற பிரம்மமோ சைதன்யமானதோ நிர்குணமானதோ அல்ல, புத்தி தான் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நேத்தி நேத்தின்னு இந்த மந்திரத்தில் சொல்லுது, இவங்க தான் வேதத்தை ஒத்துக்காதவங்க இல்லையா? அது என்னமோ பிரபஞ்சத்தை தள்ளுது என்ன சொல்கிறீங்க, உலகமே வெளியே இல்லையே, தள்ளுறதுக்கு என்ன இருக்கிறது, புத்தி மட்டும்தான் இருக்கிறதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு சங்கரர் சொல்கிறாரு, உங்கள் கரு கருத்து ஸ்ருதிக்கு விரோதமானது, நீங்கள் வந்து ஸ்ருதி பக்கமே வராதீங்க, வேதத்தை மறுப்பவர்கள். உங்களுக்கு சுயமாக உங்களுடைய புத்திக்கு என்ன தோணுதோ அதை வச்சு நீங்கள் ஒரு மதம் கொடுத்துக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எதுக்கு வந்து ஸ்ருதியில் சொல்லப்பட்ட கருத்துக்கு முரண்பாடாக பேசி ஸ்ருதி சொல்வது தப்புன்னு சொல்கிறீங்க? இது வேறு பிரமாணம், அது நீங்கள் வேறு பிரமாணம், உங்கள் பிரமாணத்துக்குள்ளே நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறார். உங்கள் கருத்து ஸ்ருதி என்கிற வேதா உபனிஷத்திற்கு விரோதமானது. சரி, ஆத்மா வந்து புத்தி அல்ல, அது சைதன்யம். புத்திக்கும் சைதன்யத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே சேதனம்தான், ரெண்டுமே அறிவுடையதான். ஒன்று அறிவு செயல் செய்வது, அது புத்தி. அது அறிதல் அறிதல் அறிவேன் அறிவேன் என்று அறியாததை அறிந்து அறிவை ஏற்றிக்கொள்வது. இப்போ தொடர்ந்தது மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் அது வந்து விஞ்ஞானமயம்ன்றோம், ஞானமயம் அல்லது விஞ்ஞானமயம்னு சொல்கிறோம். ஆனால் ஆத்மா எதையும் அறிவதற்கு இரண்டாவதே இல்லாதது, அத்வைதம், இரண்டற்ற ஒன்று, அது தூய சைதன்யம். நீங்கள் வந்து ஆத்மாவை மறுத்துவிட்டு அந்த புருஷன் என்பதை விஞ்ஞானம்னு சொல்கிறீங்க. உண்மையிலே ஆத்மா ஒன்று இருக்குது உங்களுக்கு தெரியாது, புத்தியை நீங்கள் ஆத்மான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஆத்மா வந்து வாசனாமயம் அல்ல, புத்தி தான் வாசனாமயம். இங்கே புத்தியை தான் வாசனாமயம்னு சொல்கிறாங்களே, புருஷஸ்யன்னு சொல்வது இந்த வாசனையை உடையவன் யாரோ அந்த ஆத்மாவை பற்றி, இந்த பிரம்மத்தை பற்றி இங்கே பேசுகிறார்கள். அங்கே அந்த வாசனைகள் மித்யா என்று நாங்கள் தள்ளிவிடுகிறோம். நீங்களோ மித்யாவை சத்தியம் என்று சொல்லி அதுதான் ஆத்மா என்று சொல்லி அதன் பெயர் புத்தி என்று வைக்கிறீர்கள். உங்களது கருத்து சுருதிக்கு முரண்பாடு என்று அவர் சொல்கிறார். சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறார். உலகமே இல்லைன்னு சொல்கிறீங்களே, நேத்தி நேத்தி செய்வதற்கு ஒன்றுமே இல்லைங்கிறீங்களே, உலகம் இல்லாமல் புத்தியிலே எப்படி விருத்தி உண்டாகும்? ஒரு பிராணி இருக்கிறது, உலகத்தை பார்க்காம புத்தியில் விருத்தி எப்படி உண்டாகும்? விருத்தினா எண்ணங்கள். இப்போ ஒரு பொருளை நான் பார்க்குறேன், இதை பார்த்த உடனே புத்தியில் பானை என்கிற ஒரு விருத்தி உண்டாகிறது. அப்போது என் மனசில் என் புத்தியில் உலகமே இல்லாமல் எப்படி விருத்தி உண்டாகுது?
நீங்கள் சொல்கிறீங்க புத்தியிலிருந்து வர விருத்திகள் தான் உலகம்னு. நாங்கள் சொல்கிறோம் வெளியே விஷயம் இருந்தால் உலகம் இருந்தால் தான் உள்ள விருத்தி வருங்கிறோம். நீங்கள் எப்படி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால் என்ன, உலகம் எனக்கு விருத்தி கொடுக்குற மாதிரி விருத்தியும் உலகத்தை கொடுக்கலாமில்ல அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா உங்களுக்கு ஒரு கேன்சர் வந்துருக்குது, அது உங்களுடைய விருத்தியா அல்லது உலகத்துலேருந்து வந்த ஒரு வைரஸ் கொடுத்ததா அப்படின்னு கேட்குறோம். என்னுடைய விருத்தினா ஏன்டா உனக்கு கேன்சர் என்ற விருத்தியை நீ உண்டாகிற, அப்புறம் அதுக்கு மருத்துவர் ஒருத்தர் போகிறீங்களா, அது ஒன்று உங்களுடைய விருத்தியா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா இவன் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறான்ல, அங்கே போகும்போது அங்கே மருத்துவர் ஒருத்தர், அதுவும் உன்னுடைய புத்தியிலேருந்து விருத்தியா? ஏன் உன் விருத்தியில் இருக்கிற கேன்சரை நீயே நீக்கிக்கலாம்ல, அது எதுக்கு டா டாக்டருங்க ஒரு விருத்தியை உண்டாக்கி ஒரு உலகம் இருக்கிற மாதிரி சிருஷ்டி செய்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டு கடைசி சேர்த்தும் போகிறார். உங்களுடைய லாஜிக்கு, உங்களுடைய நியாயங்கள், தர்க்கங்கள் புத்திக்கு பொருந்தாதவை என்று அவர் அவங்கள நீக்கிறார். அடுத்தது தார்க்கிக மதம். புத்த மதம் மாதிரியே தர்க்கத்தை நியாயத்தை வெறும் வாய் சவடால்னு சொல்லுவாங்கள்ல, இந்த வாய்ப்பேச்சால் சிந்தனையிலேயே எல்லாத்தையும் விளக்கிறவங்க அவங்க வந்து தர்க்கீக மதம், தார்க்கிகள்னு பேர். அவன் சொல்கிறான், புருஷன் என்பது இங்கே ஆத்மா, பிரம்மம் கிடையாது. அவங்களுடைய ஆத்மா எப்படி தெரியுங்களா? தார்க்கிக மதம் அது ஒரு பொருள். எப்படி நீங்கள் இந்த சட்டிப்பானெல்லாம் ஒரு பொருள் சொல்கிறீங்களோ, மண்ணெல்லாம் ஒரு பொருள் சொல்கிற மாதிரி ஆத்மா ஒரு பொருள். அதுக்கு எட்டு குணங்கள் இருக்கும். அதில் ஒன்று அறிவுத்தன்மைங்கிறது ஒரு குணம் அப்படின்னு அவங்க பேசுகிறான். அதில் சாமானியம், இன்னொன்று வாசனை அப்படின்னு அவனுடைய. இப்போ ஆத்மாங்கிற ஒரு பொருளுக்கு சாமானியமாக அறியும் தன்மை, விசேஷமாக வாசனைகளோடு அறியும் தன்மை அப்படின்னு அவன் வந்து புது கதையை சொல்கிறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, உபனிஷத்து ஆத்மா நிர்குணம்னு சொல்கிறது. ஆனால் நீங்களே உபனிஷத்தை படிச்சுட்டு தான் நீங்கள் தர்க்கம் பண்ணுறீங்க. ஆனால் அங்கே நீங்கள் ஆத்மாவுக்கு குணம் இருப்பதாக, அதுக்கு விசேஷ குணம் சாமானிய குணம் ரெண்டு சொல்கிறீங்களே, அது வந்து உபனிஷத்துக்கு அடுக்காது. உபனிஷத்து இருக்கிறது தான் நீங்கள் பேச முடியும் என்று சொல்கிறார். சரி, ஆத்மா அதுக்கு குணம் இருக்குதுன்னா குணம் இருப்பதற்கு எதுவோ அதுக்கு அது குணின்னு பேர். ஒரு பொருள் இது உடையும் தன்மை என்கிறது ஒரு குணம்னா, இந்த பானை குணி, இந்த குணி என்கின்ற ஒன்றுக்கு உடையும் தன்கின்ற குணம் உடையது, சத்தம் என்கின்ற குணமும் இருக்கிறது. இப்போது இந்த குணம் போயிடுச்சுன்னா குணியும் போயிடும். இந்த பானைங்கிற வடிவம் குணம்னா போட்டு உடைச்சிட்டேன்னு சொன்னால் பானை போயிடுச்சு, அப்போது அந்த குணியும் போயிடும். அப்படி போகலையே, மண் இருந்துட்டு தானே இருக்குது. நீங்கள் சொல்கிறது பார்த்தோம்னா ஆத்மாவுக்கு குணங்கள் எட்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்று இருக்குது. ஒருவேளை அந்த குணங்கள் மாறுது, அது நீங்கிடுச்சுன்னு சொன்னோம்னா ஆத்மாவே இல்லாமல் போயிடுமே.
குணம் குணம் போயிடுச்சுன்னா குணியம் போயிடும். பாலினுடைய குணமெல்லாம் போயிடுச்சுன்னா பால் இருக்குமா? பால் தன்னுடைய குணத்தெல்லாம் விட்டுட்டு நான் என் குணம் இல்லைன்னா நீ எங்கேன்னு பாலுன்னே கேட்க முடியாது. அதுக்கு வெண்மைத்தன்மையும் அதுக்குடைய சுவையும் அதனுடைய எல்லா குணங்களும் இருக்கணும். அந்த குணங்களெல்லாம் நீக்கிட்ட பிறகு பாலுன்னு எங்கே இருக்குது? உங்களுக்கு குணத்துக்கும் குணிக்கும் வித்தியாசம் தெரியல. குணியின் நீக்கினால் குணத்தை நீக்கினால் குணி மறையும்னு தெரியல. ஆத்மா அப்படி கிடையாது. அது நிர்குணம். அதை அழிக்கவும் முடியாது, அதை ஆக்கவும் முடியாது. எப்பொழுதும் இருக்கிற சைதன்யம். அதுக்கு குணம் கற்பிக்க முடியாது. உபனிஷத்து அது தெளிவாக சொல்லியிருக்கிறதுங்கிறார். புருஷன் என்பதை சாங்கிய மதம் என்பவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவங்க வந்து பிரகிருதி புருஷனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறவங்க. அவங்களும் புருஷன்னு சொல்கிறதுனால ஆத்மாக்கள் பல என்பது அவங்களுடைய ஐடியா. ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கிறது என்று சொல்கிறாங்க. அப்போ ஆத்மாங்கிறது அறியும் பொருள். நம்மளாம் தனித்தனியாக தான் அறிகிறோம். நான் அறிஞ்சது உனக்கு தெரியாது, நீங்கள் அறிஞ்சது எனக்கு தெரியாது இல்லை. ஆனாலும் அவங்க வந்து அறிவையே ஆத்மான்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க புத்தியை ஆத்மான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்க மதமும் பௌத்தர்கள் மாதிரியே தனித்தனியாக இருக்கக்கூடிய ஆத்மா, அது புத்தியை வந்து ஆத்மான்னு பேர் வச்சுக்கிறாங்க. அதுக்கு புருஷன்னு பேர் வைக்கிறாங்க. இவங்க சொல்கிறாரு சங்கரர், நீங்கள் வச்சுக்கிற கருத்து நல்லா தான் இருக்குது, அதனால் என்ன பயன்? ஒருத்தன் ஆத்மாவை அடைந்து என்ன ஆவான்? அதே ஜீவனாக தானே இருப்பான், தனித்தனி ஆத்மா தானே இருக்குது. அவன் பரமாத்மாவை ஆக முடியாது. பரமாத்மா தான் பூர்ணத்துவம். இப்போ ஆத்மாவை அறிந்தேன்னு சொன்னோம்னா உங்ககிட்ட இருக்க ஆத்மாவை அறிந்த, அதுக்கப்புறம் நீ என்ன ஆன? அதே ஆத்மா தான் இப்போ இருக்கிறேன், அதே சம்சாரியாகத்தான் வாழ முடியும். உனக்கு மோட்சம் என்பதே இல்லாமல் போய்விடும். எனவே நம்முடைய சுருதிப்படி ஆத்மா ஒன்றுதான், அநேகமல்ல என்று அந்த மதத்தையும் நீக்குகிறார். ப பர்த்ரு பிரபஞ்சவாதி என்று இருக்கிறாங்க. இப்போ இந்த காலத்தில் அவங்கள ஒரு தனி மதம்னு வச்சுக்க முடியாது, அத்வைதம் தான். விசிஷ்டாத்வைதன் அவங்களுக்கு பேர். அந்த காலத்தில் சங்கரர் காலத்தில் வந்து பர்த்ரு பிரபஞ்சவாதின்னு பேர். இவர்கள் வந்து பரமாத்மா ஜீவாத்மா வேறு வேறு தான், ஆனால் ஒரு ஒற்றுமை இருக்கிறது, வேற்றுமை நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்வைதப்படி பரமாத்மா ஜீவாத்மா ரெண்டு இல்லை, ஒன்றே ஒன்று தான். இவங்க வந்து ரெண்டு இருக்குதுன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் அத்வைதம்னு சொல்லிக்கிறாங்க. ஏனென்றால் சில விஷயங்களில் பரமாத்மா ஜீவாத்மா ஒன்று, பெரிய நெருப்பு பரமாத்மா, அதில் தீப்பொறி மாதிரி ஆத்மா, அது உடம்பு தோறும் ஒரு சின்ன சின்ன பொறியை கொடுத்துருக்குது, ஒரு பெரிய நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ மோட்சம் என்பதுன்னா இந்த சின்ன நெருப்பு அந்த பெரிய நெருப்பில் போய் ஒட்டிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய விஷயம். இங்கே பிரியறது ஒட்டுறதெல்லாம் கிடையாது, இருக்கிறது ஒரு ஆத்மா தான். அறியாமையினால் நீ பிரிஞ்சிருக்கிற, அறிவால் சேருவ, அதுதான் நம்முடைய அத்வைத மதம். ஆனால் அவங்க அப்படின்னு எடுத்துக்கிறது இல்லை. பக்தியின் அடிப்படையில் bakthi செய்து செய்து இந்த ஆத்மாவை சுத்தம் செய்து பரமாத்மாவுக்கு நிகராக சென்று அவர் தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை மாற்றிக்கணும். நீ அழுக்காக இருந்தீன்னா தள்ளிடுவார், நீ சுத்தம் பண்ணிட்டீன்னா வா தங்கம் அப்படின்னு உடம்பு மேலே ஒட்டி வச்சுவார். அப்போ ஒரு ஒட்டுண்ணி மாதிரி நீ பகவான் மேலே ஒட்டிக்கிட்டு நீண்ட காலம் வாழலாம் அப்படின்றது அவங்களுடைய கருத்து. அப்படின்னா அவங்க ஜீவாத்மாவின் சொரூபம் வாசனை சம்சாரம்னு எடுத்துக்க வேண்டியிருக்கும். அப்போ பரமாத்மாவின் சொரூபம் அசம்சாரம் என்று அவர்கள் வைத்துக்கொள்கிறார்கள். அதன்படி இவர்களுக்கு பதிலை சொல்கிறாரு. இவருடைய கருத்து மகா வாக்கியத்துக்கு முரணானது. நீங்கள் சொல்கிறது பொருத்தமாக தான் இருக்குது. வாசனை உடையது ஆத்மாக்கள், வாசனையற்றது பரமாத்மா. வாசனையை நீக்கிட்டோம்னா அவன் பரமாத்மாவை ஜாயின் பண்ணிடுவான் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் மகா வாக்கியம் என்ன சொல்லுது? நீ இப்போவே பிரம்மன்னு தான் சொல்லுது, நீ இனிமேல் ஆக வேணும்னு சொல்லலை. எனவே மகா வாக்கியத்துக்கு தவறாக நீங்கள் விளக்கம் தருகிறீர்கள். நீங்கள் மகா வாக்கியத்தினுடைய பொருளை ஷட்லிங்கங்களை வைத்து சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தத்துவமசி, தத் என்ற பரமாத்மாவும் தோம் என்கின்ற ஜீவாத்மாவும் அசி ஒன்றே தான் என்று சொல்லுவதை அதோட அர்த்தத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா உபக்கிரமம், உபசம்ஹாரம், அபியாசம், அபூர்வம், பலம், அர்த்தவாதம், உபபத்தி என்ற ஆறு விதமான லட்சணங்களை கொண்டு இந்த பொருளுக்கு இதுதான் அர்த்தம்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி பெரியவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி தத்துவமசிங்கிறது வந்து என்ன சொல்லியிருக்குது? இங்கே ஜீவாத்மா பரமாத்மா வந்து ஏதோ வித்தியாசம் இருக்குதுலாம் கிடையாது, அங்கே ரெண்டே கிடையாது, இருக்கிறது ஒரே ஆத்மா தான். அறியாமையினால் ஒருவன் ஜீவன் என்று நினைத்துக் கொள்கிறானே தவிர அங்கே ஜீவன் என்பதே கிடையாது என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று அந்த மதத்தையும் நீக்கிறோம். அப்போ புருஷசியங்கிறத வந்து இவங்க ஜீவாத்மான்னு எடுத்துக்கிறாங்க. புருஷசியங்கிறத ஒருத்தன் வந்து பல ஆத்மாக்கள் என்று சாங்கியன் சொல்கிறான். புருஷசிய என்பதை வந்து தர்க்கிகள் வந்து குணங்குடைக்கக்கூடிய ஒரு பொருளுங்கிறாங்க. புத்தி தான் அந்த புருஷன் என்று பௌத்தர்கள் சொல்லுகிறார்கள். யாருமே பிரம்மம் என்று ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போ புருஷன் தான் எது என்பதை நம்முடைய மதத்தின் அத்வைதத்தின்படி சொன்னால் அது பிரம்மம் தான், அதுதான் புருஷன். ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்றுதான். அந்த பிரம்மம் சுத்த சைதன்யமாக இருந்தாலும் அதனும் ஒரு சக்தி இருக்கிறது, அது பேர் மாயாசக்தி. அதை வைத்து சிருஷ்டி செய்கிறது. அந்த மாயாசக்தி சிருஷ்டி செய்வதற்கு எதன் அடிப்படையில் சிருஷ்டி பண்ணணும்? ஒரு வீடு கொடுக்கணும் கட்டணும்னா அதுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. ஒரு கட்டடத்துக்கு ஒரு பிளான் இல்லாமல் கட்ட முடியாது. இந்த ஜகத்து இத்தனை விதமான சூரிய சந்திரர்களும் பூமியும் அதில் தாவரங்களும் வர்க்கங்களும் இத்தனை உடம்புகளும் வேணும்னா அதுக்கு ஒரு பிளான் வேணும். அந்த பிளான் தான் வாசனைகள். அந்த வாசனையின் அடிப்படையில் அந்த வாசனை எப்படி உண்டாச்சு? அது போன பிரபஞ்சத்தில் கல்பத்தில் இருந்தவர்கள் ஜீவர்களெல்லாம் என்னெல்லாம் அனுபவிச்சாங்களோ அவனுடைய கர்ம பலன்களும் ஆசைகளும் தான் வாசனைகளாக இருந்து மறுபடியும் இங்கே பிறக்கிறது. மறுபடியும் இந்த பிரபஞ்சம் எத்தனை காலம் இருக்குமோ ஒரு கல்பம் இருக்கும். கல்பம் முடிந்த பிறகு மறுபடியும் லயமாகி இந்த வாசனைகளால் தேக்கி வைக்கப்படும். அது அவ்யாக்கிருதம் என்று சொல்கிறோம். மறுபடியும் அது வியாக்கிருதம் என்பது சிருஷ்டின்னு சொல்கிறோம். இதில் மாயை என்பதும் வாசனை என்பதும் மித்தியா.
அந்த புருஷன் என்பது பரபிரம்மம். இந்த மாயாங்கிற மித்யாவில் தான் மூர்த்தம் அமூர்த்தம் என்ற வேறுபாடெல்லாம் இருக்கிறது. அது அத்தியாத்மா, அதிபௌதிகம், அதிதெய்வம் என்று முன்பே நாம் சொல்லியிருக்கிறோம் என்று இவ்வாறு புருஷன் சத்தியம் ஞானம் அனந்தம், மூர்த்தா மூர்த்தம் என்பது மித்யா, அதுதான் வாசனை. இதைத்தான் இந்த மந்திரம் புருஷஸ்ய ரூபம் என்று சொல்கிறது. ரூபம் என்பது வாசனை, புருஷன் என்பது பிரம்மம் என்று இங்கே தெளிவாக சொல்கிறார். அடுத்த விவாதம் நேத்தி நேத்தி என்ற ஒரு மந்திர சொல் இந்த மந்திரத்தில் தான் வருகிறது. அதன் விளக்கத்தை ஒரு இடைவெளிக்கு பிறகு பார்ப்போம்.